Welcome to Lanka Today செய்திகள். இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தை பெற்றுக்கொண்டால் 12 லட்சம் அறிவித்த பிரபல நாடு. ஈரான் வான்வெளி திறப்பு, மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து ஆரம்பம். கனடாவில் கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. ட்ரம்ப்க்கு சிலுவை மிரட்டல், ஈரான் முல்லாக்களின் அதிர்ச்சி எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் பரபரப்பு, வெடித்து சிதறிய எரிபொருள் நிலையம், 29 பேர் படுகாயம். டிவிகே வின் முதல்வர் வேட்பாளர் விஜய் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். உக்ரைன் மீது ஒரே நாளில் 550 டிரோன்களை ஏவிய ரஷ்யா. ஐரோப்பாவை உலுக்கும் வெப்பம், நால்வர் பலி. காசா மக்களின் பாதுகாப்பு தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்ட கருத்து. டிரம்ப் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா. இனி விரிவான செய்திகள். 20 நாட்களுக்குப் பிறகு ஈரானில் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே சுமார் 12 நாட்கள் நடந்த மோதல் நீடித்த நிலையில் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் மற்றும் இஸ்ரேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதையடுத்து இந்த மோதல் முடிவுக்கு வந்தது. இதனையடுத்து போர் பதற்றம் காரணமாக ஈரானில் சர்வதேச விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சுமார் 20 நாட்களுக்கு பிறகு ஈரானில் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து புறப்பட்ட விமானம் ஈரானில் இன்று தரையிறங்கியதாக ஈரானின் விமான போக்குவரத்து துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஈரானின் விமான போக்குவரத்து துறையின் ஸ்திரத்தன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான சமீபத்திய போர் பதற்றங்களுக்குப் பிறகு இஸ்ரேல் தனது வான்வெளியை அமைதியாகவும் மற்றும் புத்திசாலித்தனமாகவும் நிர்வகித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்கள் தங்கள் சொந்த தேவைகளுக்காக தங்கள் வங்கிக் கணக்கில் வைத்திருக்க வேண்டிய தொகையை கனடா அரசு உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்கள் தங்கள் சொந்த தேவைகளுக்காக கனடாவில் யாரையும் சார்ந்திருக்காமல் தங்களுக்கான தேவைகளை தாங்களே சந்திப்பதற்காக அவர்கள் தங்கள் வங்கிக் கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வைத்திருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றொரு விதி உண்டு. அந்த தொகை 10,000 டாலர்களாக இருந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அதை 20,635 டாலர்களாக உயர்த்தியது.
இந்நிலையில் அந்த தொகையை மீண்டும் உயர்த்தி தங்கள் வங்கிக் கணக்கில் 22,895 டாலர்கள் வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை கனடா புலம்பெயர்தல், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு ஜூன் மாதம் 2ஆம் திகதி வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி அல்லது அதற்குப் பின் கனடாவில் கல்வி கற்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் இனி தங்கள் வங்கிக் கணக்கில் 22,895 டாலர்கள் வைத்திருக்க வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சிலுவையில் அறையக் கோரும் ஈரானின் மத அடிப்படைவாதிகளால் உள்நாட்டு பயங்கரவாத தாக்குதல்கள் தூண்டக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை முதன்மை அரசியல்வாதிகள் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தனது செயல்களுக்காக வருத்தப்பட வைக்க இஸ்லாமியர்களை வலியுறுத்தி அயதுல்லாக்கள் ஆயுதம் ஏந்துமாறு அழைப்பு விடுத்தனர். இது மட்டுமன்றி ட்ரம்பை கடவுளின் எதிரி எனவும் அடையாளப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஃபத்வா எனப்படும் எச்சரிக்கை ட்ரம்புக்கும் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் எதிராக இஸ்லாமிய தண்டனை சட்டம் மொஹரேப்பின் கீழ் மூத்த முல்லாக்களால் அறிவிக்கப்பட்டது. ஷரியா சட்டம் என்பது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொல்லப்படுவதோடு மட்டுமல்லாமல் இறப்பதற்கு முன் சித்திரவதை செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சிலுவையில் அறைவதும் உறுப்புகளை சிதைப்பதும் தண்டனையின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஈரானின் மூத்த மதகுரு நஜ்முதீன் தபாசி தெரிவிக்கையில் ட்ரம்பை மரண தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சபதம் செய்துள்ளார். ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவை கொல்ல ஒரு கொலையாளியை நியமிக்க உள்ளதாக ஈரானிய மதகுரு அப்துல் மாஜித் கரஹானி குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த 12 நாள் போருக்கு பின்னரே மத குருக்கள் பலர் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கொலை மிரட்டல் விடுத்துள்ள மத குருக்கள் மீது தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இது மட்டுமன்றி ஈரான் ஆதரவு அடிப்படைவாதிகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரோமில் உள்ள எரிபொருள் நிரப்பும் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 29 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விபத்து இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மேலும் பாதுகாப்புப் படையினர் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்தி வெளியாகியுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவத்தில் அப்பகுதியில் உள்ள பல வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. லாரி ஒன்று எரிவாயு குழாய் மீது மோதியதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு படையினர் சந்தேகிக்கின்றனர்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் வேட்பாளராக விஜயை தெரிவு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள பனையூர் கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது கட்சியின் பணிகள், கூட்டணி அதிகாரம், முதல்வர் வேட்பாளர்கள் ஆகியவை குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் வேட்பாளர் விஜய்தான் என்றும், கூட்டணி குறித்து முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது கட்சியின் பணிகள், கூட்டணி அதிகாரம், முதல்வர் வேட்பாளர்கள் ஆகியவை குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு முன்னதாக ஆகஸ்ட் மாதத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் எனவும், செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை தமிழ்நாடு முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என்றும் முடிவு எடுக்கப்பட்டது. ஐரோப்பாவை உலுக்கிய வெப்பம் இதுவரை காணாத அளவை எட்டியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பல நாடுகளில் உச்சவிழிப்பு நிலை விடுக்கப்பட்டுள்ளதுடன் ஸ்பெயினில் குறைந்தது 4 உயிரிழந்துள்ளனர். அங்கு ஜூன் மாதம் வரலாற்றில் மிக வெப்பமான மாதமாக பதிவானது. கேட்டலோனியா பகுதியில் மூண்ட காட்டுத்தீ பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டுவிட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. பிரான்சின் பல வட்டாரங்களிலும் கடும் வெப்பம் காரணமாக கவனமாய் இருக்கும்படி மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல நகரங்களில் வெப்பம் 40 டிகிரி செல்சியஸை தாண்டியதால் மின்சார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டது. வெப்பத்தால் 300 பேர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதாக பிரான்சின் எரிசக்தி அமைச்சர் கூறினார். இதேவேளை ஜெர்மனியில் நேர்மாறாக ஆலங்கட்டி மழை பொழிகிறது. அதற்கு பருவநிலை மாற்றமே காரணம் என்கின்றனர் நிபுணர்கள். உக்ரைன் ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த போரை நிறுத்துவதற்காக கடும் முயற்சிகள் செய்து வருகிறார். இது தொடர்பாக துருக்கியில் இரு நாட்டு முக்கிய பிரதிநிதிகள் 2 முறை பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் போர்க்கைதிகளை பரிமாறிக் கொண்டார்களே தவிர சண்டை நிறுத்தம் செய்யவில்லை. மாறாக போர் தீவிரம் அடைந்தது. இரு நாடுகளும் மாறி மாறி சரமாரியாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை இல்லாத அளவில் ரஷ்யா அதிகப்படியான ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக உக்ரைன் நேற்று அறிவித்துள்ளது. உக்ரைனின் முக்கிய நகரங்கள் மீது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா முடுக்கிவிட்டிருக்கிறது. முக்கியமாக கியேவ் நகரில் நேற்று முன்தினம் இரவு முதல் இடைவிடாமல் தாக்குதல் நடந்தது. வானில் ஏவுகணை, ட்ரோன் குண்டுவெடிப்புகள் விழுந்தபடி இருந்தன.
இதுபற்றி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறும்போது, சைரன்கள் அலறிக்கொண்டே இருந்ததால் இது ஒரு கடினமான இரவாக அமைந்தது. ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசிக் கொண்டிருந்த அதே சமயத்தில் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. எனவே போரை முடிவுக்கு கொண்டுவரும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்பது தெளிவாகியுள்ளது என்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அடுத்த வாரம் போர் நிறுத்தத்திற்கு அழைத்துச் செல்ல தயாராகி வரும் நிலையில் காசாவில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். காசாவிற்கான அமெரிக்க ஆதரவுடன் கூடிய புதிய போர் நிறுத்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டுவரும் என்பதற்கான உத்தரவாதத்தை ஹமாஸ் நாடுகிற நிலையில் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் ஹமாஸினால் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கைதிகளையும் வீட்டிற்கு கொண்டுவர நெத்தன்யாகு உறுதியளித்துள்ளார். இதேவேளை அங்கு நேற்றைய தொடர்ச்சியான தாக்குதலில் 73 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் காசா மீதான இஸ்ரேலின் போரில் இதுவரை குறைந்தது 57,130 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 1,34,598 பேர் காயமடைந்துள்ளனர் என காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி அன்று இஸ்ரேலில் நடந்த தாக்குதல்களின் போது 1,139 பேர் கொல்லப்பட்டதுடன் மேலும் 200க்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது வரி குறைப்பு யோசனைக்கு பின்னர் மருத்துவ உதவி திட்டமான மெடிக்கேட் நிதியை குறைக்கும் யோசனையையும் முன்வைத்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்ப் அரசாங்கத்தின் இந்த புதிய நடவடிக்கையை முன்னாள் ஜனாதிபதி பரக் ஒபாமா தனது எக்ஸ் பக்கத்தில் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவரது பதிவில், மலிவு விலை மருத்துவ பராமரிப்பு சட்டத்தை பலவீனப்படுத்தும் இந்த முயற்சியின் விளைவாக 1.6 கோடி அமெரிக்கர்கள் தங்கள் சுகாதார பாதுகாப்பை இழக்கும் அபாயம் உருவாகும் என எச்சரித்துள்ளார். சீனாவில் குழந்தைகளை பெற்றுக் கொண்டால் ரூபாய் 12 லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குழந்தை பிறப்பு விகிதம் குறைவு காரணமாக மக்கள் தொகை சரிவு உலகளவில் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மக்கள் தொகையில் உலகளவில் முதலிடத்தில் இருந்த சீனாவும் இந்த பாதிப்பை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக தனது ஒரு குழந்தை திட்டத்தை சீனா 10 ஆண்டுகளுக்கு முன்னரே கைவிட்டுவிட்டது. இருந்தும் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்துள்ளது. உற்பத்தி துறையில் உலகின் முன்னணி நாடாக விளங்கி வரும் சீனாவுக்கு இது முக்கிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக குழந்தை பிறப்பை ஊக்குவிக்கும் வகையில் குழந்தை பெற்றுக் கொள்ளும் பெண்களுக்கு சீனா நிதியுதவி வழங்கி வருகின்றது.
முன்னதாக 2025ஆம் ஆண்டு முதல் பிறக்கும் குழந்தைகளுக்கு சீன அரசு சார்பில் 3 வயது வரை ஆண்டுதோறும் 3500 யுவான், இலங்கை மதிப்பில் சுமார் 1,46,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தது. இந்த நிலையில் ஹோஹாட் பகுதியில் இரண்டாவது குழந்தைக்கு 50,000 யுவானும், மூன்றாவது குழந்தைக்கு 1 இலட்சம் யுவானும், இலங்கை மதிப்பில் 41,85,000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க தென்கொரியா, ஜப்பான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இதே போன்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.